வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம யாரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நாட்டிய தாரா ev.சரோஜா அவர்களை பற்றி தான். வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். தமிழ் பட உலகில் நடிப்பு, நடனம் ஆகிய இரு துறைகளிலும் சிறந்து விளங்கி பிரபலம் ஆனவர்கள் மிகவும் குறைவான நடிகைகளே. அந்த இரு துறைகளிலும் தனது அழுத்தமான முத்திரையை பதித்து ஏராளமான ரசிகர்களின் ஏகோபித்த வரவேற்பை பெற்றவர் நடிகை ev.சரோஜா. அவரை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். EV.சரோஜாவின் சொந்த ஊர் திருவாரூரை அடுத்த என்கண் கிராமம் ஆகும். தந்தை வேணு பிள்ளை இசைக்கலைஞர், தாயார் ஜானகியும் இசைக்கலைஞரே. EV.சரோஜாவுடன் பிறந்தவர்கள் 3 சகோதரர்கள். ஒருவர் அண்ணன், மற்ற இருவரும் தம்பிகள். சரோஜாவின் 7வது வயதில் அவரது தந்தை காலமானார். பிறந்தது கலை குடும்பம் என்பதால் இயல்பாகவே கலைகளின் மீதான ஆர்வம் அவரது இரத்தத்திலேயே கலந்திருந்தது. தாயாரும் மகளின் மனதை அறிந்தவராக நடனம் சொல்லிக் கொடுக்க முடிவெடுத்தார். காலில் கட்டிய சலங்கைகளின் வழியாக மிக சரியாகவே தன் தீராத கலை ஆர்வத்தை பேசியது அந்த குழந்தை. அதே தஞ்சை மாவட்டத்துக்காரரான வழுவூர் ராமையா பிள்ளை நடனக்கலையில் பெயர் பெற்றவர். அந்த காலகட்டத்தில் பிரபல திரைக்கலைஞர்கள் பலருக்கும் அவரே குருவாகவும் இருந்து நாட்டியம் சொல்லிக் கொடுத்து வந்தார். சென்னையில் மிகவும் புகழ்பெற்ற நடன ஆசிரியராகவும் திகழ்ந்தார். வைஜெயந்தி மாலா, குமாரி கமலா என பல புகழ்பெற்ற நாட்டிய தாரகைகள் இவரால் பெயர் பெற்றவர்களே. அவ்வளவு பேரும் புகழும் பெற்ற கலைஞர் அந்த சமயத்தில் திருவாரூர் சென்று இருந்தார். ஒரு வகையில் அவர் சரோஜாவின் உறவினரும் கூட. ராமையா பிள்ளை திருவாரூர் வந்திருப்பதை அறிந்த சரோஜாவின் தாயார் ஜானகி அம்மாள் தன் மகள் சரோஜாவை அழைத்து கொண்டு அவரை பார்க்கச் சென்றார். மகளை அவருக்கு அறிமுகம் செய்து வைத்து, என் மகளுக்கு நீங்களே குருவாக இருந்து அவருக்கு நடனம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். குழந்தை சரோஜாவின் துருதுருப்பான முகமும் அலைப்பாயும் கண்களும் இந்த சிறுமி எதிர்காலத்தில் நல்ல நாட்டிய மங்கையாக பிரகாசிப்பாள் என்ற எண்ணம் அவருக்குள் எழுந்தது. தாயாரின் ஆசியுடனும் குருவுடனும் சென்னைக்கு பயணமானார் ev.சரோஜா. குருகுல வாசமாகவே அவருக்கு நாட்டியம் சொல்லித்தரப்பட்டது. மிக விரைவாக பயிற்சி பெற்று தேறியதுடன் மிக இள வயதிலேயே நன்றாக ஆடக்கூடியவர் என்ற பெயரையும் குருவிடம் இருந்து பெற்றார். அங்கு நாட்டிய பயிற்சி பெறுவதற்காக வரும் மற்ற இளம் பெண்களுக்கு நாட்டியத்தை கற்றுத்தரும் இளம் ஆசிரியராகவும் பயிற்சியாளருமாக அவரை உருவாக்கினார் குரு வழவூர் ராமையா பிள்ளை. மிக விரைவில் சென்னை ரசிக ரஞ்சனி சபாவில் 1951ஆம் ஆண்டு அப்போதைய பிரபல நீதி அரசர் ASP Iyer முன்னிலையில் அரங்கேற்றம் அமோகமாக நடைபெற்றது. 15 வயது சிறுமி மிக சிறப்பாக ஆடி அனைவரின் உள்ளங்களையும் கொள்ளை கொண்டார். அந்த காலத்தின் அரங்கேற்றம் நிகழும் சபாக்கள் மூலமாகவும் திரைப்படங்களுக்கு நட்சத்திரங்களையும் நாட்டிய தாரகைகளையும் தேடும் படலம் நடைபெற்று கொண்டிருந்தது. மற்ற ஊர்களை காட்டிலும் சென்னை மாநகரம் அதற்கான களமாகவும் இருந்தது. அப்படி என் தங்கை படத்தின் பிரதான பாத்திரமான தங்கை மீனாவாக கண்டுபிடிக்கப்பட்டவர்தான் ev. Saroja. MGR கதாநாயகனாக நடிக்க என் தங்கை என்ற படத்தை தயாரிப்பதில் அசோகா பிக்சர்ஸ் நிறுவனம் அப்போது மும்முரமாக களம் இறங்கியிருந்தது. கதாநாயகி இல்லாமல் தனித்த நாயகனாக mgr நடிக்க அவருக்கு தம்பியும் தங்கையுமாக நரசிம்ம பாரதியும் EV. சரோஜாவும் நடிப்பது என்று முடிவானது. வழக்கமான mgr படபாணியில் இருந்து முற்றிலும் விலகி குடும்பத்தின் மூத்த மகனாக குடும்பச் சுமையை தன் தோள்களில் தாங்கும் பொறுப்புள்ள மூத்த அண்ணனாக mgr மற்றும் கண் பார்வையற்ற தங்கை மீனாவாக சோகரசம் சொட்ட சொட்ட அறிமுக படத்திலேயே தன் நடிப்பால் அனைவரையும் கண்கலங்க வைத்தார் ev. Saroja. அவரை சுற்றியே படத்தின் கதையையும் பின்னப்பட்டு இருந்தது. கண் பார்வை இல்லாமல் ஒரு பெண் இந்த உலகில் வாழ்வது எவ்வளவு கடினம் என்பதை கதை விவரித்தது. தில்லானா பாட்டு பாடி குள்ளத்தாரா, குல்லானி போடாதே குள்ளத்தாரா, குல்லா போட்ட நவாபு செல்லாது உங்க ஜவாபு, வாங்க மச்சான் வாங்க வந்த வழியை பார்த்து போங்க, அழகைப்பார் நீ பழகிப்பார் எனதன்பே என்னை பார் என எத்தனை பாடல்கள், அதற்கான நளினமிகு நடனங்கள். அடுத்து 1954இல் TR மகாலிங்கத்தின் சொந்த படமான சுகுமார் புரொடக்ஷன்ஸ் விளையாட்டு பொம்மை படத்தில் குமாரி கமலாவுடன் இணைந்து நடித்தார். தொடர்ந்து 1955இல் AB நாகராஜனின் பெண் அரசி படத்திலும் எம்ஜிஆருடன் குலேபகாவலி படத்திலும் RS Manohar நடித்த நல்லதங்காள் படத்தில் ஜெமினி கணேசன் நடித்த நீதிபதி படத்தில் அடுத்தடுத்து ev. Saroja நடித்தார். மதுரை வீரன் படத்தில் மானை துரத்தி வரும் வேடனாக mgr பெண்களின் அந்தப்புற நந்தவனத்துக்குள் நுழைந்துவிட அவரிடம் எகத்தாளமாக பேசி நையாண்டி செய்வதில் ஆரம்பித்து கேலியும் கிண்டலுமாக தொடரும் வாங்க மச்சான் வாங்க வந்த வழியை பார்த்து போங்க பாடலில் தரையில் இருந்து 2 அடி உயரத்துக்கு மேலாக அவர் துள்ளி குதிப்பது மான் துள்ளலாகவே இருக்கும். பட்டணமும் பட்டிக்காடும் கிராமத்தில் இருந்து பட்டணத்துக்கு பிழைக்க வரும் ஒருவனின் பட்டணவாசம் பற்றிய கற்பனைகளுக்கு கிராமத்து பெண் ஒருத்தி பதிலடி கொடுப்பதாக அமைந்த எவர்கிரீன் பாடல் பட்டணந்தான் போகலாமடி பொம்பளை பணங்காசு தேடலாமடி. ரேடியோ காலத்தில் இருந்து இன்றைய யூடியூப் காலம் வரை அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பாடல். நாடோடிகளாக தெருவில் ஆடிப்பாடி பிழைக்கும் ஒரு ஜோடி பாடுவதாக அமைந்த இப்பாடல் எங்க வீட்டு மகாலட்சுமி படத்தில் இடம்பெற்று பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானது. அந்த பாடலில் இடம்பெற்ற உலகம் தெரிஞ்ச பொம்மநாட்டி நான் ஒன்றுமே தெரியாத கம்மநாட்டி என்ற வரிகள் வெகு பிரபலம். அந்த ஆண் குறிப்பிடும் உலகம் தெரிஞ்ச பொம்மநாட்டி EV சரோஜாவேதான். இந்த படத்தில் இந்த ஒரு பாடல் காட்சியில் மட்டுமே அவர் தோன்றினார். நமக்கு மட்டும் நாயகி சொன்ன ரகசியம் இது. EV சரோஜாவுக்கு என்றே ராமண்ணா தயாரித்த படம் மணப்பந்தல். ஆனால் இந்த படத்தை அவர் இயக்கவில்லை. EV Saroja, Saroja Devi என இரு கதாநாயகிகள் என்றாலும் இருவருக்கும் சமமான பங்களிப்பு வழங்கப்பட்டது. EV சரோஜாவுக்கு நடிப்பதற்கான அற்புதமான வாய்ப்பையும் இந்த படம் வழங்கியது. அந்த கால இளம் பெண்களின் காதல் தேசிய கீதங்கள் பலவற்றில் ஒன்றான உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே EV சரோஜாவுக்கு கிடைத்த அற்புதமான பாடல்களில் ஒன்று. எத்தனை பெண்கள் தங்கள் காதலர்களுக்கு இந்த பாடல் வழியாக தூது அனுப்பி இருக்கிறார்கள், செய்திகளை பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். அவையெல்லாம் காதல் ரசமானவை. படிக்காத மேதை படத்தில் பணக்கார குடும்பத்து செல்ல பெண்ணாக ஆரம்பிக்கும் வாழ்க்கை. தந்தை வியாபாரத்தில் நொடித்து போய் மரணமடைய குடும்பம் ஆட்டம் காண்கின்றது. பொறுப்பற்ற அண்ணன்கள் விலகி கொள்ள தாயை காப்பாற்ற வேலைக்கு செல்ல வேண்டிய சூழலுக்கு ஆளாவார் அந்த செல்லப்பெண். பொழுதுபோக்காக கற்றுக்கொண்ட தனக்கு தெரிந்த நாட்டியத்தையே முதலீடாக்கி அம்மாவுடன் வாழ்க்கையை நகர்த்துவார். அந்த செல்லப்பெண் பாத்திரம் EV சரோஜாவுக்கு இயல்பாயே அமைந்தது.
அதே குடும்பத்தில் வளர்ப்பு மகனாகவும் வேலைக்காரராகவும் நடித்த சிவாஜி தங்கை மீது அன்பும் அக்கறையும் கொண்டவர் ஆகவும், அதே நேரத்தில் திருமணத்திற்கு காத்திருக்கும் தங்கையை மாப்பிள்ளை வீட்டார் பெண் பார்த்துவிட்டு போக அவளை கேலி செய்து பாடும் சீவி முடிச்சு சிங்காரிச்சு சிவந்த நெத்தியில் பொட்டும் வச்சு பாடலும் திருமண வீடுகளில் அந்த நாட்களில் போடப்படும் ரெக்கார்டுகளில் முதன்மை பெற்ற ஒன்று. EV சரோஜாவின் திரைப்பாத்திரங்களில் சற்றே வித்தியாசமானது வீர திருமகன் படத்தில் அவர் ஏற்ற வீரமங்கை கதாபாத்திரம். கொடுங்கோல் ஆட்சி நடக்கும் மன்னராட்சியில் அதை எதிர்த்து நிற்கும் புரட்சிகர குழுவில் ஒருத்தியாகவும், அதே நேரத்தில் தளபதி ரவீந்திரன் மீது ஒருதலையாக காதல் கொள்பவர் ஆகவும் நடித்திருப்பார். ரவீந்திரனாக நடித்த ஆனந்தன் தன் காதலி தான் மறைவில் நிற்கிறாள் என்று எண்ணி பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாள் என அவளை நினைத்து பாட, பாடலின் இறுதியில்தான் இவள் தன் காதலி அல்ல வேறொருத்தி என்பதை உணர்வார். சித்ரா வேடமேற்ற EV சரோஜாவும் இவன் உண்மையில் தன்னை காதலிக்கவில்லை என்ற யதார்த்தத்தை புரிந்து கொள்வார். எக்காலத்திலும் எல்லோர் மனதையும் மயக்கும் மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி பாடல் காட்சியில் EV சரோஜாவும் தோன்றுவார். பாக்கியலட்சுமி படத்தின் இரண்டு நாயகிகளில் சரோஜாவும் ஒருவர். பால்ய விவாகத்தின் கொடுமையை சொல்லும் இந்த படத்தில் இடம்பெறும் இப்பாடல் சவுகார் ஜானகி பாடுவதாகவும் EV saroja பாடுவதாகவும் இருமுறை இடம்பெற்றாலும் அதற்கான மொத்த குத்தகையையும் ஒட்டுமொத்தமாக அள்ளிக்கொண்டவர் சவுகார் ஜானகி. இந்த பாடலில் நிலைத்து நிற்கும் காலம் வரை இவர்கள் இருவருமே நினைக்கப்படுவார்கள் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. mgr உடன் பல படங்களில் நடித்திருந்தாலும் அவருக்கு இணையாக நடித்த ஒரே படம் கொடுத்து வைத்தவள். இந்த படத்தை தயாரித்தவர் சரோஜாவின் சகோதரர் EV Rajan. சொந்த படத்தில் mgr இன் நாயகி ஆகும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. தன் நாட்டிய வகுப்பு தோழியான எல் விஜயலட்சுமிக்கு இரண்டாவது நாயகி வாய்ப்பையும் அளித்தார். mgr ஐ சந்தர்ப்பவசத்தில் மணந்து கொள்ளும் துர்பாகிய பெண்ணாக சரோஜா திறம்பட நடித்திருந்தார். mgr உடன் அவர் பாடும் என்னம்மா சௌக்கியமா எப்படி இருக்குது மனசு என்ற பாடல் இவரை ரசிகர்களின் கண்முன்னே கொண்டு வரும் இனிமையான பாடலாகும். mgr இன் தங்கையாக என் தங்கை படத்தில் அறிமுகமானவர் அவருக்கு ஜோடியாக கொடுத்து வைத்தவள் படத்தில் நடித்து பட உலகை விட்டும் ஒதுங்கினார். கொடுத்து வைத்தவள் படத்திற்கு பிறகு சகோதரர் EV ராஜனுடன் இணைந்து தங்கச்சுரகம் என்கின்ற படத்தை 1969இல் தயாரித்தார். தமிழில் மட்டுமின்றி தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகளிலும் ஏறத்தாழ 70 படங்களில் நடித்திருக்கும் சரோஜா 1974ஆம் ஆண்டு அப்போதைய தமிழக முதல்வர் மு. கருணாநிதியிடம் இருந்து கலைமாமணி விருது பெற்றவர். 2002ஆம் ஆண்டில் முத்தமிழ் பேரவை சார்பில் நாட்டிய செல்வி என்ற விருதையும் திரைத்துறையில் நிகழ்த்திய வாழ்நாள் சாதனைக்காக 2002ஆம் ஆண்டுக்கான mgr விருது 2004ஆம் ஆண்டு தமிழக அரசிடமிருந்தும் பெற்றார். இயக்குனர் TR ராமண்ணாவை மணந்து கொண்ட EV சரோஜாவுக்கு நளினி என்கின்ற மகள் இருக்கிறார். அவர் தனது தாயார் பற்றி என்ன சொல்கிறார் என்பதை கேட்போமா? இயல் இசை நாடக மன்றத்தின் திருவாடுதுறை ராஜரத்னம் அரங்கில் நிகழும் நிகழ்ச்சிகளுக்கு ஆண்டுதோறும் அங்கு வைக்கப்பட்டு இருக்கும் கருப்பு வெள்ளை புகைப்படங்களில் EV சரோஜாவின் படம் கண்களையும் மனதையும் ஒரு சேர கவர்ந்திழுக்கக்கூடியது. தமிழ் துறையில் பல நடிகைகள் நடனமணிகளாக இருந்தாலும் சரோஜாவின் நடனத்தில் துள்ளல், நளினம் இரண்டுமே கவனத்தை ஈர்க்கக்கூடியவை. அவர் நடித்த பல படங்களில் இடம்பெற்ற நடன காட்சிகளை பார்க்கும்போது அது தனித்தன்மையுடன் இருப்பதை உணர முடியும். மான்குட்டியை போல் துள்ளி குதிப்பதில் ஆகட்டும், கால் தரையில் படாமல் அந்தரத்தில் மிதப்பது போல் மிக வேகமாக கால்களை மாற்றி சில நடனங்களை அவரால் எளிதாக ஆடி காண்பிக்க முடிந்திருக்கிறது. மிக இளம் பெண்ணாக மெலிந்த தோற்றத்தில் ஆரம்ப கால படங்களில் அவர் தோன்றினாலும்
பெறப்பட்ட பேடிஎம்.
அவரின் நடிப்பும் நடனமும் சற்றும் சளைத்தவை அல்ல. முதன்மை கதாநாயகி அந்தஸ்தை பெற முடியாவிட்டாலும் ஒருபோதும் நடிப்பில் சோடை போய்விடவில்லை. இரண்டாவது நாயகியாகவும் குணச்சித்திர நடிகையாகவும் நகைச்சுவை பொங்கும் நடிப்பு என அனைத்து வகையாகவும் அவரால் திறமையில் திரையில் மிளிர முடிந்தது. நடிகர்கள் சந்திரபாபு, KA Thangavelu, Nagesh என்று நகைச்சுவை நடிகர்களுக்கும் இணையாக நடித்தவர். அதிலும் குறிப்பாக சந்திரபாபுவுடன் அவரின் வேகமெடுக்கும் பாடல்களுக்கு ஏற்ப அதே துரிதகதியில் ஆடுவது அசாத்தியமானதுதான். புதுமை பித்தன் படத்தில் அரண்மனை அடிமை பெண்களில் ஒருத்தியான அபராஜிதியாக ஆடிய ஆட்டங்கள் நினைவில் நிற்பவை. அதிலும் தில்லானா பாட்டு பாடி குள்ளத்தாரா என்று சந்திரபாபு பாடும் பாடலுக்கு ஆடி அனைவராலும் ரசிக்கப்பட்டார். கலைகளின் பிறப்பிடத்தில் மலர்ந்த நாட்டிய தாரா EV Saroja 2006ஆம் ஆண்டு நவம்பர் 3ஆம் தேதி நெஞ்சுவலி காரணமாக Chennai தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி தனது 70வது வயதில் காலமானார். நடிப்பு, நடனம் இரண்டிலும் திறம்பட உயர்ந்து ஒளிர்ந்த ev. Saroja அற்புதமான இயற்கையான முக அழகுக்கு சொந்தக்காரர். இவரை போல அழகி உண்டா என்பார் நடிகர் சிவகுமார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.